நான் வந்து நிக்கலாம்ல, எனக்கு அந்த சம உரிமை இருக்குல்ல.
டீலக்ஸா இருந்தாலும் சரி, நான் வந்து யாரா இருந்தாலும் சரி, நான் இங்க உட்காருவேன், எங்க வேணாலும் பண்ணுவேன்.
ஆறு வந்து சாரி கேட்டாதான் எங்களால சமைக்க முடியும், உங்களுக்காகலாம் என்னால பண்ண முடியாது.
இவனுங்க போடுற சாப்பாடு எனக்கு தேவையே கிடையாது.
டோட்டல் குடும்பமே பாருக்கு அகைன்ஸ்ட். நான் சொன்னா மட்டும்தான் எங்க இது வருதுன்னு தெரியல கோவம், என்ன மட்டும்தான் டார்கெட் பண்ணுவாங்க. என்னால இதுக்கு மேல க்ளீன் பண்ண முடியாது, நீங்க வந்து ஏதாவது பண்ணிட்டே இருப்பீங்க, நாங்க க்ளீன் பண்ணிட்டே இருக்கணுமா, இதுக்கு மேல என்னால க்ளீன் பண்ண முடியாது.
இங்க யாராச்சும் வந்து உட்கார்ந்தாங்க இல்ல உள்ளாந்தாங்கன்னா நான் க்ளீன் பண்ண மாட்டேன்.
போடா உருண்டை. என்னடா உருண்டை? ஏய் போயா, நீலாம் ஒரு மனுஷன்.
நேத்து ஒருத்தவங்கள பிசிக்கலா அட்டாக் பண்ணிட்டாங்களாமா. எந்த இடத்துல அட்டாக் பண்ணக்கூடாதோ அங்க அட்டாக் பண்ணிட்டாங்க.
மூணாவது வாட்டி காலை தூக்கும் போது கை உள்ள வந்திருக்கு.
ஏன் உனக்கு வைக்கிறதுக்கு வேற இடமே கிடையாதா? ஏன் என்னோடத மட்டும் கார்னர்ல வச்ச என் ஃபேஸ ஈஸியா வந்து எடுக்கிறதுக்காக வச்சியா? உனக்கு சுய புத்தியே கிடையாதா?
இதை மட்டும் ஏன் மேல வச்ச?
எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. இதெல்லாம்
எடுக்கும் போது நீ எதுக்கு என்னோட மேல சைடுல அப்படி அப்படி வசதி எடுக்கிற மாதிரி எதுக்கு வச்ச?
வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் லவ் கண்டென்ட்டாக போகும், அதனால ஒன்று வச்சிருப்பாங்க.
ஆதிரை வந்து கேம்ல கான்சென்ட்ரேட் பண்றதை விட எஃப்ஜே மேல கான்சென்ட்ரேட் பண்றது தான் அதிகமாவே இருக்கு.
பார்த்தா இங்கேயே வந்துடுச்சு செல்லக்குட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
Bigg Boss Day 9 நம்ம பாரு கெமியனை அட்டாக் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் காமிச்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோ டைம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தாங்க, கெமியனை பிசிக்கலா அட்டாக் பண்ணிட்டா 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 அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாருவே நேத்து ஒருத்தவங்கள பிசிக்கலா அட்டாக் பண்ணிட்டாங்களாமா. எந்த இடத்துல அட்டாக் பண்ணக்கூடாதோ அங்க அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு டாஸ்க் ஒன்று வந்தது. அந்த டாஸ்க்ல எல்லாரும் பயங்கரமா டாஸ்க்குக்காக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா நமக்கு பெருசா எதுவும் தெரியல. ஆனா எஃப்ஜே சொன்னதுக்கு அப்புறம் தான் பாரு இப்படி அட்டாக் பண்ணிட்டாங்களோ அப்படின்றதே தெரிய வந்தது. என்னன்னா சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பவர் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் வெளில வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூலே இருக்கு. கேஸே ஆன் பண்ணணுன்ற ரூல் இருக்கு. எப்பவுமே சூப்பர் டீலக்ஸ் வீட்ல நேத்து தான் வந்து ஸ்வாப் ஆச்சு. இங்க இருந்து 3 பேர், இங்க இருந்து 2 பேர் வந்து ஸ்வாப் ஆனாங்க. ஸோ இப்போ ஆட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, முன்னெல்லாம் சூப்பர் டீலக்ஸ்ல படுத்துட்டே வெளில வராம சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. இப்போ எல்லாரும் வெளியில வந்தும் சாப்பிடாமே தான் இருந்தாங்க. என்னன்னா நம்ம பாரு வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன கோபம்னா, கிச்சனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் மட்டும் தான் போட்டிருக்காங்க. அந்த 4 பேர் தாண்டி மற்ற யாருமே அந்த கிச்சனை ஆளக்கூடாது அப்படின்றது தான் அவங்களோட நோக்கமா இருக்கு. அந்த பிரேக்கை நான் உடைக்கணும். ஏன் கிச்சன்ல வேலை செய்யக்கூடாதானா, ஐ மீன் அவங்க வேலை செய்யக்கூடாது, நான் வந்து நிக்கலாம்ல, எனக்கு அந்த சம உரிமை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அரோராவை க்ளீன் பண்ணதுக்காக பாரு வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் வந்து நீ ஏன் இங்க நிக்கிற, நீ போ, இது ஏன் ஏரியா, உள்ள வராத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஒரு தடவை க்ளீன் பண்ணி கொடுங்க, க்ளீன் பண்ணி கொடுங்க. Very good.
அப்படி சொன்ன உடனே என்ன பண்றாங்க பாருனா, நீ எப்படி சொல்லுவது ஏன் ஏரியான்னு, இதெல்லாம் உனக்கு மட்டும் சொந்தமா, நான் இங்கதான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனோட ஸ்லாப் மேல ஏறி உட்காந்துட்டாங்க.
டீலக்ஸா இருந்தாலும் சரி, நான் வந்து யாரா இருந்தாலும் சரி, நான் இங்க உட்காருவேன், எங்க வேணாலும் பண்ணுவேன்.
பண்ணுங்க.
நான் இப்படி உட்காருவேன்.
க்ளீன் பண்ண தயவு செஞ்சு
இருங்க.
உடனே எல்லாருக்கும் செம்ம கோவம். கனி எங்கேன்னு வந்து பயங்கரமா திட்டுறாங்க. நீ வந்து ஒரு சொன்ன விஷயத்த கேட்கவே மாட்டியா? பிக் பாஸ்ன்னு ஒரு ரூல் இருக்குல்ல, எல்லாருமே ரூலை மதிக்கிறாங்கல்ல, நீ மட்டும் தான் ரூலை மதிக்கிறதே கிடையாது.
சில நேரத்துல எங்க மாவு பிசைவாங்க, ஏதாவது இங்க காய் கட் பண்ணுவாங்க, என்னென்னவோ பண்றாங்க. வீட்ல சில ரூல்ஸ் இருக்கு, ரூல்னால அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. நீங்க அதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு.
தலை அப்படின்ற ஒரு ஆள் இருக்காங்கல்ல, இருக்கிற 18 பேருமே தலை சொல்றதை கேட்கிறோம், 17 பேருமே கேட்கிறோம். நீ மட்டும்தான் ரூல்ஸையும் பிரேக் பண்ற, யார் சொல்றதையும் கேட்க மாட்டற, உன் இஷ்டத்துக்கு இருக்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்றாங்க. நீ என்ன வேணா பேசு, என்ன ஏன் இங்க இருக்கக்கூடாது, வெளில போன்னு நீங்க சொன்னீங்க, நான் இங்கதான் உட்காருவேன், நீ என்ன வேணா பேசு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க. கனி வந்து இங்கெல்லாம் இல்லப்பா, முதல்ல நீ கீழே இறங்கு, சம்டைம்ஸ் சப்பாத்தி கூட அங்கதான் போடுறோம், அது மேல நீ ஏறி உட்கார்ந்துருக்க, யார் கிளீன் பண்றது அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இந்த கெமி தான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாருக்கும் கெமிக்கும் ஆகாது இல்லையா, டக்குன்னு கெமி உள்ளார வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னால இதுக்கு மேல கிளீன் பண்ண முடியாது, நீங்க வந்து ஏதாவது பண்ணிட்டே இருப்பீங்க, நாங்க கிளீன் பண்ணிட்டே இருக்கணுமா, இதுக்கு மேல என்னால கிளீன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
இங்க யாராச்சும் வந்து உட்கார்ந்தாங்க இல்ல உள்ளாந்தாங்கன்னா நான் கிளீன் பண்ண மாட்டேன்.
அவங்க சொன்னோடனே உடனே கனி சொல்றாங்க, என்னால இனிமே கிளீன் பண்ண முடியாது, என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பாரு சொல்றாங்க, இங்க நான் தானே உட்கார்ந்தேன், நான் தொடச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாரு சொல்றாங்க.
நான் தொடச்சுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, நீங்க வந்து சூப்பர் டீலக்ஸ் வந்து கிளீன் பண்ணக்கூடாதுன்றது ஒரு ரூல் இருக்குல்ல, நீங்க ஏன் கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படியே ஆர்கியூமெண்ட் வந்து ஒரு மாதிரி ரொம்ப பெருசா ஆயிடுது. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன வேணா பண்ணிக்கோ அப்படி இப்படின்னு சண்டை போட்டு நீ எல்லாரும் வெளில போயிட்டாங்க, எங்களால சாப்பாடு செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, நீ சாரி கேட்டாதான் நான் சாப்பாடு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளில போயிட்டாங்க.
சாப்பாடு கேட்காதீங்க.
நான் பேச மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்.
எங்களுக்கு தேவையான வசதி அங்க இல்ல. I am sorry.
பாரு, என்னாலையும் ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா, சாப்பாடு என்னாலதானே யாரும் சாப்பிடலன்றீங்க, என்னால சாரி எல்லாம் கேட்க முடியாது, இங்க பண்ற தப்புக்கு எல்லாருமா சாரி கேட்டுட்டு இருக்காங்க, நான் மட்டும் ஏன் சாரி கேட்கணும் அப்படின்னு பாருவோட நோக்கம். பாரு என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு சாப்பாடு வேணாம், உங்களுக்கு வேணா நீங்க செஞ்சு சாப்பிட்டுக்கோங்கப்பா, என்னால யாரும் சாப்பிடாம இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரு போய் படுத்துட்டாங்க.
நான் சாப்பிடாம இருக்கிறேன், நீங்க போடுற சாப்பாடு எனக்கு வேண்டாம். இவனுங்க போடுற சாப்பாடு எனக்கு தேவையே கிடையாது.
உடனே பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கெல்லாம் முடியாதுங்க, பாரு வந்து சாரி கேட்டாதான் எங்களால சமைக்க முடியும், உங்களுக்காகலாம் என்னால பண்ண முடியாதுன்னு சொன்னோன்னே சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸும் பாருக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க. ஒரு ஹவுஸ்மேட்க்கு சப்போர்ட் பண்ணலாமா? அதுவும் கிடையாது. டோட்டல் குடும்பமே பாருக்கு அகைன்ஸ்ட்.
அவ சாப்பிடலன்னாலும் கணக்கு
சாரி கேட்டாதான் வேலை ஆரம்பிக்கும். சாரி கேட்டாதான் வேலை ஆரம்பிக்கும்.
நாங்களே அவங்களுக்கு அகைன்ஸ்ட் தான் பேசிட்டு இருக்கோம். நீ புரிஞ்சுட்டு பேசு கொஞ்சம்.
பாருவை வந்து எல்லாருமே கன்வின்ஸ் பண்றாங்க, நீங்க சாப்பிடலன்னா நாங்களும் சாப்பிடல, காலையில இருந்து பசியா இருக்கும், விட்டுருங்க, தப்பு தானே, சாரி கேட்டுருங்க, இல்லைன்னா நம்மளுக்கு சாப்பாடு கிடையாது, நம்ம சாப்பிடலன்னா அவங்களும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரம்யா ஜோ, என்னையா நடக்குது இந்த வீட்டுல, எப்ப பார்த்தாலும் ஏன் சாப்பாட்டுக்கு பிரச்சனை பண்றீங்க, வேற எதாவது பிரச்சனையை காட்டுங்க, சாப்பிடுற விஷயத்துல தயவு செஞ்சு பிரச்சனையை காட்டாதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
சொல்ற சாப்பாடு விஷயத்துல மட்டும் காட்டாதீங்க. நீங்களும் அவ்வளவுதான், நீங்களும் அவ்வளவுதான், யாரும் சாப்பாடு விஷயத்துல காட்டாதீங்க.
பாரு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப என்ன எல்லாரும் உங்க பண்ற தப்புக்கு சாரி கேக்குறீங்க, நான் தான் கேட்கலையா? அப்படி பார்த்தா எல்லாரும் எல்லா தப்புக்கும் சாரி தான் கேட்டுட்டு இருக்கணும். இங்க கேம கேமா பார்க்க முடியாது, டாஸ்க டாஸ்கா பார்க்க முடியாது அப்படின்னு பாரு சொல்றாங்க.
அம்மா சாரிலாம் கேட்க முடியாது, நான் சாப்பிடல.
அவங்க சொல்றாங்க, இப்ப என்ன என்னாலதானே எல்லாரும் சாப்பிடாம இருக்கீங்க, நான் சாரி கேட்டா எல்லாரும் சாப்பிட்டுருவீங்க அதானே, என்னால எல்லாரும் சாப்பிடாம இருக்கீங்க, நான் சாரி கேட்டா சாப்பிடுவோம் அப்படின்ற ரீசனுக்காக நான் வேணா சாரி கேட்கிறேனே தவிர நான் பண்ண விஷயத்துக்காகலாம் சாரி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என் ஒரு ஆள்னால தான் நீங்கள் யாருமே வந்து சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா நான் பண்ண செயலுக்கு ரொம்ப ரொம்ப சாரி.
எப்படியோ பாரு வாயிலேருந்து சாரின்ற வார்த்தை வந்தா பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்குலாம் ஒரு குதூகலம், சந்தோஷம், அவ்வளவுதான், வந்துருச்சுல சாரி, இனிமே நாங்க போய் வேலையை பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Everyone loves us. Really.
என்ன கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
இந்த டைம்ல என்ன பண்ணாங்கன்னா, பாரு வந்து இவனுங்களுக்கு நான் சொன்னா மட்டும்தான் எங்க இது வருதுன்னு தெரியல கோவம், என்ன மட்டும்தான் டார்கெட் பண்ணுவாங்க, இந்த தலைன்னு ஒருத்தன் இருக்கான் பாரு, அவனுக்குன்னு சுய புத்தியே கிடையாது, 17 பேர் என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பானுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாட்டர் மிலன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க கண்ட்ரோல்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுதான் சிம்பிள். அந்த தாட்டுக்கு யார் யாரெல்லாம் ஒத்துழைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே சேர்த்துக்கிறானுங்க.
வாட்டர் மிலனும் இல்ல நீ பண்ணதும் தப்பு தான், இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு மொத தடவையா பாரு கிட்ட சொல்லிட்டு இருக்கு. வாட்டர் மிலன் சொல்றதையும் கேட்டுட்டு இருக்கப்போ நம்ம கமருதீன் சும்மா இருக்கணும் இல்லையா, அங்கேருந்து உள்ள வந்து யோ என்னையா சும்மா பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் மனுஷனே இல்லைன்னு சொல்லிட்டு கமருதீன் எப்பவுமே வாயிலிருந்து நல்ல வார்த்தை வந்ததே கிடையாது. எல்லாரையுமே ஹர்ட் பண்ற மாதிரி தவறான வார்த்தைகளை தான் பேசிட்டு இருக்கான். இது கண்டிப்பா சரியான விஷயமே கிடையாது. திவாகரை சொல்லவும் திவாகருக்கு செம்மையா கோவம் வந்துருச்சு. போயா உன்கிட்டலாம் பேசி வேஸ்ட், என்ன நீ மரியாதைன்றது உனக்கு தெரியுதா, உனக்குலாம் மரியாதை கொடுக்க தெரியுதா?
அவர் கேரக்டர் ஃபுல்லா அனலைசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தண்ணி யாரு தெளிச்சா? ஏய் நீ அமைதியாரியா? தண்ணி யார் ஏய் எவனும் சாப்பிடல, அமைதியாரு.
ஏய் நீ அமைதியா இரு. அவங்ககிட்ட பத்தி பேச நீ யாரு?
நீ எல்லாம் ஒரு ஆளு, அமைதியாரியா?
அவங்ககிட்ட வந்து பேச நீ யாரு? ஏய் நீ ஒரு ஆளா?
ஏய்.
பாரு விடுங்கப்பா, இது என்னோட பிரச்சனை, நான் தானே பேசிட்டு இருக்கேன், இதை நீங்களே வந்து பேசி ஒரு பொது பிரச்சனையா ஆக்கிடுவீங்க போல இருக்கு, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரு விட்டுட்டாங்க. அப்போதான் பிக் பாஸ் என்ன பண்றாருன்னா ஒரு டாஸ்க் ஒண்ணு கொடுக்குறாரு. அதை பாரு படிக்கிறாங்க. பொம்மை அப்படின்ற டாஸ்க் சொன்னோடனே உடனே சுபிக்ஷா வந்து பொம்மை பொம்மை டாஸ்கா அப்படின்னு கேக்குறாங்க.
பொம்மை பொம்மை
நீயும் பொம்மை நானும் பொம்மை. ஓகே, நீயும் பொம்மை நானும் பொம்மை.
இல்ல இல்ல, இந்த சீசன் the mask.
அதுதான் சொல்றாங்க, இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே எந்த சீசன்லயுமே நடக்காத ஒரு கேம் இப்ப நடக்க போகுது. அது இந்த பிக் பாஸ் சீசன் 9க்கு மட்டுமே ஸ்பெஷலான கேம். அந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, எல்லாரோட போட்டோ போட்டு ஒரு மாஸ்க் மாதிரி ஒரு கார்டு ஒன்று எல்லாருக்கும் வெளியில இருக்கும், பிளஸ் பாக்ஸஸ் இருக்கும். அதுல ஒரு பாக்ஸ் மட்டும் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கும். எல்லாரோட மாஸ்கையும் வச்சதுக்கு அப்புறம் கடைசியா யாரோட ஃபேஸ் வந்து வைக்காம இருக்கோ அவங்க அந்த கேம்ல இருந்து வெளியில போறாங்க. ஸோ அவங்களுக்கு நாமினேஷன் ப்ராசஸ்ல ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்க்கு மட்டும் எக்ஸஸா ஒரு பாயிண்ட் இருக்கு. என்னன்னா, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட் மட்டுமே அவங்களோட ஃபேஸையும் எடுக்கலாம், வேற யாரோட ஃபேஸ் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் பிக் பாஸ் ஹவுஸ்மேட் அவங்களோட ஃபேஸை எடுக்கக்கூடாது.
வேற யாரோட ஃபேஸையாவது தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. So super deluxe and Bigg Boss housemates அவங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக கூடி நீ வந்து இவனை டார்கெட் பண்ணு, நீ இவனை டார்கெட் பண்ணு அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. பட் மொத்தத்தில் குடும்பமே பார்வை தான் டார்கெட் பண்ணுச்சு. பார்வை எப்படியாவது இந்த கேம்லேருந்து எவிக்ட் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு நோக்கம்.
என் கையில பார்வதி நான் நின்றுவேன்.
நானும் நின்றுவேன்.
நான் நின்றுவேன். நான் வந்து வைக்கவே மாட்டேன், என்ன ஆனாலும் சரி.
ஒரு பசில் அடிச்ச உடனே போய் டக்குன்னு எடுக்கணும் அப்படின்ற ஒரு டாஸ்க் வந்தோடனே ஃபர்ஸ்ட் பசில் அடிச்ச உடனே எல்லாரும் அடிச்சு புடிச்சு எடுத்துட்டு போய் டாஸ்க் எடுத்த உடனே மாஸ்க் எடுத்துட்டாங்க. நம்ம சபரியோட டார்கெட்டு பார்வோட மாஸ்க் எடுக்கணும்ன்றது மட்டும் தான். போய் பார்வோட தான் அவர் எடுத்துட்டாரு. நம்ம வியானா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒருத்தவங்களோட பிக்கை எடுத்து உள்ள மறைச்சு வச்சுட்டாங்க. நம்ம கமருதீன் என்ன பண்ணிருக்காருன்னா போய் அதை கேட்டிருக்காரு. கேட்ட உடனே எதுக்கு நீ மறைச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சண்டை.
உள்ள வச்சு கூடாதீங்க.
உடனே வியானா நான் வச்சிருக்கேன் உனக்கு என்ன அப்படின்னு நான் உன்னை டச் பண்ணேன்னு சொன்னனா, நான் உன்னை டச் பண்ணேன்னு சொன்னனா அப்படின்னு சொல்லிட்டு வியானா கத்த, ஏ நான் அப்படி சொல்லலைன்னு நீ சொல்றதெல்லாம் காதுல வாங்காம வியானா பாட்டுக்கு போயிட்டாங்க. கெமியை பிடிச்சி அடிச்சு பாரு என்ன பண்ணாங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி இழுத்து அந்த மாஸ்கை உள்ளேருந்து வெளில எடுத்துட்டாங்க. நீ ஒரு பெண்ணா, நீ எல்லாம் வந்து ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை இப்படி பிடிச்சி இழுக்கிற அப்படி இப்படின்னு ஒரே பயங்கர சண்டை. இதுல எஃப்ஜே என்ன பண்ணிருக்கான்னா அப்பதான் இந்த வந்து இன்சிடென்ட் நடந்திருக்கு. எஃப்ஜே ரெண்டு காலையும் இப்படி வச்சுட்டு உள்ள மாஸ்க் எடுத்திருக்காங்க. பாரு வந்து கை விட்டதா வந்து ஒரு எஃப்ஜே சொல்லி தான் இந்த விஷயமே தெரியும்.
மூணாவது வாட்டி காலை தூக்கும் போது கை உள்ள வந்திருக்கு. எனக்கு யாருன்னு தெரியாது. அதுக்கப்புறமா தனியா நான் வந்து நிக்கிறேன். பிரவீன் ஓடி வந்துட்டு மாமா ஓகேவா, பாரு ஏதாச்சும் பிடிச்சி அழுத்திட்டாளா அப்படின்ட்டு பிரவீன் கேட்கும் போது தான் எனக்கு அது பாருன்னே தெரியும்.
நிறைய விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பிக் பாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா எல்லாரும் லிவிங் ஏரியாக்கு வாங்க அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ரூல்ஸை வந்து மீறிட்டீங்க, ஸோ இந்த இது ஏத்துக்கப்படாது, ஃபர்ஸ்ட்ல இருந்து விளையாடுங்க.
இந்த ரவுண்ட்ல மீறப்பட்டது. அந்த அடிப்படையில இந்த சுற்று ரத்து செய்யப்படுகிறது.
ஸோ அதே மாதிரி டாஸ்க் அகைன் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து கெமி எவிக்ட் ஆயிடுறாங்க.
பிக் பாஸ் நான் வந்து கெமிதி எடுத்தேன். ஆனா கெமி தான் இப்போ என் கையில இருக்காங்க. அவங்களுக்கு வைக்கப்படல, அவங்க வெளியேற்றப்படுறாங்க.
ஸோ கெமி எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள என்ன பிளான்னா பார்வை வந்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்மே பாருக்கு அகைன்ஸ்டா தான் பிளான் போட்டிருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் பாருவோட இதை வந்து வைக்க மாட்டேன்னு சொன்னப்போ பாருவோட போட்டோவை நீங்க வைங்க, நெக்ஸ்ட் ரவுண்ட்ல என்கிட்ட யார் வந்தாலும் அவங்கள நான் வைக்க மாட்டேன், உங்ககிட்ட யார் இருந்தாலும் அதை நீங்க வச்சிடணும் அப்படின்னா இந்த ரவுண்ட்ல நான் வைக்கிறேன்.
சார் நீங்க கெமிதி வச்சீங்கன்னா உங்கள்ட்ட வைப்போம் சார்.
அதெல்லாம் முடியாது சார்.
மூணு தேவை வைக்கிறீங்க.
நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தான்
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு டீல் போட்டு பாருவை வச்சிடறாங்க. கெமியை வெளில தூக்கிடுறாங்க. செகண்ட் ரவுண்ட்லயும் கரெக்டா சபரி போய் பாருவை எடுத்துடுறான். பாருவை வைக்கல. செகண்ட்ல இருந்து பாரு அந்த கேம்ல இருந்து வெளில போயிடுறாங்க. பாருக்கு என்னன்னா எப்படியோ என்ன டார்கெட் பண்ணணும்னு பண்ணி தான் விளையாடுறீங்க, நீங்களா நியாயமாவே விளையாட மாட்டீங்களா?
எப்படி ரெண்டு தடவை என் போட்டோவே நீ எடுக்கிற?
உனக்கு இப்ப ஸ்ட்ராட்டஜி சொல்ற பாரு, நான் ஹைட்டா இருக்கேன், நான் குமிய வேண்டிய அவசியம் இல்லை, நான் அப்படி இருந்து எடுத்தா போதும், கீழ எல்லாம்
தெரியும், அதனால தான் அது மேல வச்சிருக்காங்க.
Very simple.
ஏன் இப்படி என்ன தூக்கணுன்றதுக்கு விளையாடுறீங்களா இல்ல கேம் விளையாடணும்னு விளையாடுறீங்களா? டாஸ்கா டாஸ்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருக்கு ஒரே கோவம். நம்ம தலைகிட்ட போய் ஏன் உனக்கு வைக்கிறதுக்கு வேற இடமே கிடையாதா, ஏன் என்னோடத மட்டும் கார்னர்ல வச்ச என் ஃபேஸை ஈஸியா வந்து எடுக்கிறதுக்காக வச்சியா, உனக்கு சுய புத்தியே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை.
அப்ப ஏன் இதை மட்டும் ஏன் மேல வச்ச?
சார்
எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. இதெல்லாம்
எடுக்கும்போது நீ எதுக்கு என்னோட மேல சைடுல அப்படி அப்படி வசதி எடுக்கிற மாதிரி எதுக்கு வச்ச?
ஸோ பிக் பாஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த டாஸ்க்குக்காக எல்லாரையும் லைனா நிக்க வைப்பாங்க. உடனே பசில் அடிக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணும்போது பிக் பாஸ் சொல்றாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டோடனே எல்லாரும் அப்படியே ஸ்டார்ட் ஆக்ஷன்ல நிக்கிறாங்க. போய் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க, இது கேமை நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவ்வளோ நாளா பிக் பாஸ்ல எந்த ஒரு கேமுமே ஸ்டார்ட் ஆகல. இப்பதான் முதல் தடவையா கேம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆட்டம் சூடு பிடிக்குதா இல்லையா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதுல யார் இருக்கா இல்ல அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கப்பவே அரோரா துஷார் கிட்ட பேசுறாங்க. கிசு கிசுன்னு பேசுறாங்க. என்னன்னா சத்தமா தான் பேசேன் அப்படின்னு சொல்லி துஷார் சொல்றான். கமருதீன் வந்து என்கிட்ட நேற்று சொல்றாரு நம்ம க்ளோஸா இருந்துக்கலாம் அப்படி அந்த மாதிரிலாம் சொல்றாரு. பட் நான் அவரை வந்து ஒரு ஃப்ரெண்டா தான் பார்த்தேன். அப்ப நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்தோம், நம்ம ரெண்டு பேரும் யாருமே பிக் பாஸ்ல இருந்து எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாருன்றாங்க.
என்ன சொன்ன?
ரொம்ப நாளாச்சு ஒரு பொண்ணுகிட்ட மனசு விட்டு பேசி. நான் நாமினேட் ஆனப்போ அவன் சொன்னான், நீ போக மாட்டேன், இது வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் லவ் கண்டென்ட்டாக போகும், அதனால ஒன்று வச்சுருப்பாங்க அப்படி சொன்னான். நான் அவனை ஃப்ரெண்டாக பார்க்குறேன், புரியுதா?
புரியுது.
இந்த ஆதிரா என்ன பண்ணுதுன்னா எஃப்ஜே பின்னாடியே சுத்திட்டு இருக்கு. அவனே போலனாலும் அவனை போய் நோண்டுறது, அவன் கூட பேசுறது, அவன் கூட இருக்கணும்ன்றது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு.
நானும் அவனும் பிக் பாஸ் வீட்டுக்கு வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி மாலில் மீட் பண்ணிக்கிட்டோம்.
எப்படி?
எதிர்ச்சியா.
கோயின்சிடென்ஸா?
அப்போ எனக்கு தெரியாது அவன் உள்ள வரான்னு. பார்த்தா இங்கேயே வந்துடுச்சு செல்லக்குட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆதிரை வந்து கேம்ல கான்சென்ட்ரேட் பண்றதை விட எஃப்ஜே மேல கான்சென்ட்ரேட் பண்றது தான் அதிகமாவே இருக்கு. ஸோ போக போக என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.